குழந்தையோட குழந்தை படுக்கிற பெட்டு. இந்த பாக்ஸ்ல தான் வந்து பத்து பொருள் உள்ள இருக்கு. ம் இங்க பாருங்க, எல்லா பொருளுமே இருக்கு. குழந்தை விளையாடக்கூடிய பொம்மை வரும் பாரு, சௌபாக்கிய சுண்டி லேகியம் நீ சாப்பிடுறதுக்கு தான்.
ஸ்வீட் எல்லாம் இல்லையா? வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் குட்டி வணக்கமுங்கோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். குட்டி வணக்கமுங்க எங்க காணோம் சொல்லி கேட்பீங்க. குட்டி வணக்கமுங்க அங்க பாத்தீங்களா தூங்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எதுக்குன்னு சொல்லி பாத்துட்டீங்கன்னா, அக்கா உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல டெலிவரி டைம்ல வந்து பரிசு பெட்டகம் கொடுத்தாங்களா? கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து வீடியோ போடுங்க, அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காம வீடியோ போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தாங்க அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்கவே கிடையாதா. சரி, அதாவது உங்களுக்கு நீங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதை ஓப்பன் பண்ணி பாத்திரலாம் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம். சரி வாங்க, அதுக்குள்ள என்ன இருக்குன்றது பாத்திரலாமா? வாங்க மாமா, சீக்கிரமா ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதுல இருக்கிற ஒரு பொருள் மட்டும் நாங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். என்ன அப்படின்னா, அந்த குழந்தை குழந்தை மேல இருக்க அந்த கொசு வலை இருக்கு பாருங்க, அந்த கொசு வலை வந்து நாங்க அதுல இருந்து எடுத்து யூஸ் பண்ணிருக்கோம். மற்ற எந்த பொருளையும் அதுல இருந்து உள்ள இருந்து என்னென்ன இருக்குன்னு தெரியாது. ஏன்னா ஒரு பாக்ஸ் இருக்கு, அந்த பாக்ஸ் கூட தான் பத்து பொருளுமே இருக்கும்.
ஆமா,
அதனால அதை நாங்க ஓபன் பண்ணல. உள்ள கொசு வலையும் பெட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அது போக உள்ள என்னென்ன பொருளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
எங்களுக்கே தெரியாது இல்ல மாமா, பிரிச்சு என்ன இருக்கு பாத்திரலாம் அப்படின்றதுக்காக. சரி வாங்க, என்ன இருக்குன்றது பாத்திரலாம்.
உள்ள பதினாறு பொருள் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. பதினாறு பொருள் கரெக்டா இருக்கா அப்படின்றதையும் பார்த்துடலாம்.
ஆமா வாங்க, என்னென்ன பொருள் இருக்கு, சாப்பிட்ற பொருள் இருக்கான்னு பாப்போமா?
சாப்பிடுற பொருள் உள்ள என்ன இருக்குன்னு தான் பார்த்துட்டு இருக்கியா நீ?
ஆமாம்மா, எனக்கு தானே கொடுத்துருக்காங்க, எனக்கு கொடு.
ம் எப்படி குழந்தை சாப்பிடாத எடுத்து நீ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. சரி, ஓபன் பண்ணி பார்ப்போம் உள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு.
ஆமாம்மா,
குழந்தையோட குழந்தை படுக்கிற பெட்டு. பட் நாங்க ஆல்ரெடி வேற ஒரு பெட் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இது அதை விட ரொம்ப சாஃப்டா இருக்கு. அந்த பெட்டை விட இது ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஆஹா, இதே எடுத்து யூஸ் பண்ணிடலாம்.
நல்லா இருக்கு மாமா.
அதை வச்சுட்டு நம்ம இதே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
எனக்கு பெட் இல்ல, நான் வச்சுக்கவா?
பெட்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஏன், நானும் குழந்தை தானே.
நீ இதை யூஸ் பண்றதா இருந்தாலும் இது தலவாணியா வேணா யூஸ் பண்ணலாம், பெட்டாலாம் யூஸ் பண்ண முடியாது. குழந்தைக்கு தான் இது கரெக்டா இருக்கும். சரி, இது ரெண்டாவது பொருள் ஆச்சு. வேற என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸ்ல இந்த பாக்ஸ்ல தான் வந்து பத்து பொருள் உள்ள இருக்கு. ஆஹ் உள்ள கிளுகிளுலாம் சவுண்ட் வருது, அப்ப கிளுகிளுப்பு இருக்கு. அது இதெல்லாம் வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்ல. ஓபன் பண்ண உள்ள என்னென்ன இருக்குன்னு பாத்துடலாம். ம் இங்க பாருங்க, எல்லா பொருளுமே இருக்கு. ஒன்னொன்னா இப்ப எடுத்து காட்டுறேன் பாருங்க. ஓகே, ஏற்கனவே வந்து ரெண்டு பொருள் எடுத்து காமிச்சிட்டோம். அடுத்து மூணாவது பொருள் என்னன்னு பாத்துடலாமா?
ம்.
இங்க பாருங்க, குழந்தை விளையாடக்கூடிய பொம்மை. குழந்தை தான் விளையாடணும், நீ விளையாடக்கூடாது, சரியா? இது குழந்தை விளையாடக்கூடிய பொம்மை. பட் ஆனா இந்த சவுண்டெல்லாம் கேட்டு இது அமுக்கி விளையாடுறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாசம் ஆகும். ஆஹ் இது வந்து மூணாவது பொருள் பொம்மை. நாலாவது பொருள் வந்து சோப்பு டப்பா. இந்த சோப்பு டப்பா டக்குன்னு எடுத்த உடனே ஏதோ ஒரு ஞாபகம் வந்தது, ஏதோ ஒரு படத்துல வரும்ல, உங்களுக்கும் ஞாபகம் வந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
ஆமாமா.
அஞ்சாவது பொருள் என்ன அப்படின்னா Johnson and Johnson baby lotion. இது வந்து எப்ப யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நர்ஸும் டாக்டர் தான் சொல்லுவாங்க. இப்போதைக்கு இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து ஆறாவது பொருள் எடுத்து கொடு.
டன்.
இதுவும் Johnson and Johnson baby oil. இது வந்து தலையில தேய்க்கிறதா உடம்புல தேய்க்கிறதா அப்படின்னு தெரியல. இதுவுமே சொல்லுவாங்க நர்ஸ், நம்ம கேட்டோம்னா சொல்லுவாங்க எப்ப யூஸ் பண்ணணும். அடுத்து ஏழாவது பொருள், இது வந்து Johnson and baby soap, Johnson and Johnson baby soap. இதுவுமே வந்து இப்போ அது குளிப்பாட்டும் போது யூஸ் பண்ணும், அது குளிப்பாட்டும் போது யூஸ் பண்ணும். அடுத்த ப்ராடக்ட் எடு.
ஒன்பதாவது பொருள்.
ஒன்பதாவது பொருள் என்ன அப்படின்னா Mysore sandal rose with moisturiser hand wash. Oh, hand wash அப்படின்னா இது கண்டிப்பா வந்து குழந்தைய ஹேண்டில் பண்ணும்போது இதை நீங்க இப்பவே யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். குழந்தைய ஹேண்டில் பண்றதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்றதுக்காக இது யூஸ் பண்ணிருக்கணும். ஹேண்ட் வாஷ் பண்றதுக்காக யூஸ் பண்றது. அதனால வந்து இதை இப்பவே கூட நீ யூஸ் பண்ணிக்கலாம், அதை எடுத்து வச்சிரு.
ம் பத்தாவது பொருள்.
அடுத்த ப்ராடக்ட் எடு. பத்தாவது பொருள் வந்து சௌபாக்கிய சுண்டி லேகியம். பாரு, நம்ம இது உடனே யூஸ் பண்ற பொருள் நினைக்கிறேன். நம்ம இவ்வளவு நாள் இதை ஓபன் பண்ணி பார்க்காத தப்பா போச்சு.
அப்படியா?
இது வந்து அம்மாக்கு சாப்பிடுறது தான், தாயின் பயன்பாட்டிற்காக தான் போட்டிருக்கு. இது இது வந்து நீ எப்ப வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம இவ்வளவு நாள் ஓபன் பண்ணாம விட்டுட்டோம். பட் இதை உடனே நீ கால் பண்ணி நர்ஸ்ல கேட்டு இது எப்ப யூஸ் பண்றதுன்னு கேட்டுட்டு உடனே இது யூஸ் பண்ண ஆரம்பி. அடுத்த ப்ராடக்ட்
ம்
குழந்தைக்குள்ள கிளு கிளுப்ப பிடிச்சிட்டு ஆட்டி குழந்தைய வந்து அழுகும் போது சமாதானப்படுத்துறதுக்காக. அதுவுமே வந்து இப்ப யூஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா குழந்தையோட பாக்குற தன்மை, ஹீரிங் பண்ற தன்மை தான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியா ஒரு ரெண்டு மாசத்துல தான் வரும்னு நினைக்கிறேன்.
பன்னெண்டாவது பொருள்
பன்னெண்டாவது பொருளுங்க ஒன்னையும் காணும்.
இப்ப வரும் பாரு, அது குட்டியா இருக்குல்ல, குட்டி வணக்கம் போது குட்டி நகைவட்டி.
ஓ, குட்டி நகை வெட்டி. இது குழந்தை வந்து கையில நகை வளர்ந்துச்சு அப்படின்னா முகத்துல தேய்க்கும் போது நகை பட்டுரும் அப்படின்றதுக்காக இது குழந்தைக்காக நகை வெட்டி.
ம்
முதல்ல நானே நகை வெட்டணும், குழந்தை நகை வெட்டாம குழந்தைய தொடாம இருக்கிறேன். ஓகே, இது குழந்தைக்கான நகை வெட்டி. சரி, அடுத்த பொருள் எடு.
அடுத்த பொருள் தருவோமா?
மொத்தம் பன்னிரெண்டு பொருள் ஆச்சு, இன்னும் நாலு பொருள் இருக்கு. என்னதான் பாத்துடலாமா? அடுத்த பொருள் எடு. ஓகே, இன்னும் வேற என்ன பொருள் இருக்கு?
வேற ஒண்ணுமே இல்ல மாமா.
ஓகே, மீதி இருக்கிற அந்த நாலு பொருளுமே இதுல இதுலதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
சரி, ஓகே, ஒண்ணு ஒண்ணா எடு, என்னன்னு பாத்துடலாம். இது என்ன?
தெரியலையே மாமா.
ஓ, குழந்தைக்கு பேட் யூஸ் பண்றதுக்கு பதிலா, துணி யூஸ் பண்றதுக்கு பதிலா அதுல போடுறதுன்னு நினைக்கிறேன். ஓகே, பதிமூணாவது பொருள்.
அதுல ரெண்டு கொடுத்துருக்காங்க.
ஓ, இது ரெண்டு சேர்ந்து ரெண்டு பொருளா இல்ல ஒன்னா அப்படின்னு தெரியல, கடைசி கால்குலேட் பண்ணிக்கலாம். அடுத்த பொருள் எடு. இது குழந்தையோட Dress. But இது பார்க்கும்போதே தெரியுது ஒரு ஜான் அளவுக்கு மேல இருக்கு. கண்டிப்பா இதுவும் ஒரு மூணு மாசம் ஆறு மாசத்துக்கு மேல யூஸ் பண்ற இதான் நினைக்கிறேன். சரி, ஓகே, பதினாலு முடிஞ்சது.
இன்னும் இன்னும் வந்திருக்கு மாமா, மூணு கொடுத்துருக்காங்க நாப்கின்.
ஓ, இது வேற மாதிரி இருக்கு.
இது எனக்கு டிஷர்ட் மாமா.
உனக்கு டிஷர்ட்டா?
ஆமா
பரவாயில்லையே, அம்மாக்காகவும் டிஷர்ட் கொடுத்துருக்காங்களே.
மாமா, துணியா இருக்கு, தைக்கணுமா?
துணியா இருக்கு, தைக்கணுமா? கூட முக்கு இருக்குல்ல, இதுல வந்து குழந்தையோட தலை பாதி தலை உள்ள இருக்கணும்.
இது என்ன? ஆமா,
துணியை வச்சு சுத்தி சேஃப்டியா சூடா வச்சுக்கிறதுக்காக இந்த டவல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பேபி டவல்.
எனக்குன்னு எதுவுமே இல்லையா?
இருக்கு இருக்கு, லாஸ்டா காட்டுறேன். அடுத்த பொருள் எடு.
அப்படியா மாமா?
ம்
கடைசி இது என்ன மாமா? நாப்கின் மாமா.
ஓ, குழந்தை, ஓ, இதுலயே மூணு டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்குது.
இதுலயே மூணு இருக்கும் போல.
இது வந்து குழந்தைக்கு கட்டி விடுறதுக்காக இங்க பாருங்க, அழகா இருக்குது. மூணு டிஃப்ரெண்ட் டைப்பா கொடுத்துருக்காங்க.
நான் பறக்கும் போதெல்லாம் இதெல்லாம் எங்க அம்மாவுக்கு கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல.
முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கொடுக்கல, கொடுத்திருந்தா உனக்கு ஒரு வேளை கிடைச்சிருக்கலாம்.
ஆமா, எங்க அம்மாவுக்கு கொடுத்திருந்தா கிடைச்சிருக்கும்.
அது மாதிரி நீ எங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையா நீ பிறந்த?
தெரியலையே மாமா, வீட்டுல பிறந்தேன்.
காட்டுக்குள்ள வந்து ஒரு பாட்டி பிரசவம் பார்த்திருக்காங்க, அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஏ மாமா, ஒரு பொருள் இருக்கு, சாப்பிடறதுக்கு குடுக்குறேன்னு சொன்னேன் இல்ல, அது குடு.
சொல்லு. ஆமா இருக்குது,
எங்க இருக்குது? இருக்குது இருக்குன்னு சொல்ற, குடுக்க மாட்டேங்கிற.
இந்த வரும் பாரு. சௌபாக்கிய சுண்டி லேகியம் நீ சாப்பிடுறதுக்கு தான்.
ஸ்வீட் எல்லாம் இல்லையா?
ஸ்வீட்லாம் இல்லையாவா? ஸ்வீட் வேணா கால் கிலோ பூந்தி வாங்கி கடையில தான் வாங்கி சாப்பிடணும். உனக்கு குழந்தை நல பெட்டகத்துக்குள்ள வைப்பாங்களா கால் கிலோ ஸ்வீட்டை? பதினாறு பொருள் உள்ள இருந்துருச்சு. அதே மாதிரி நீங்க யாரெல்லாம் இந்த பரிசு பெட்டகம் நீங்க வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு யாரெல்லாம் குழந்தை பிறந்திருக்கு, யாரெல்லாம் மாசமா இருக்கீங்க, எத்தனை மாசம் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு எல்லாருக்குமே நன்றி. ஓகே, பாய்.
பாய். குட்டி வணக்கம் கொடுத்த என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்க பிரிச்சு காட்டாச்சு காட்டியாச்சு.
ஆ.
நீங்களும் அதை பார்த்திருப்பீங்க. ஆனா பெரிய வணக்கம் தான் ஒண்ணுமே கொடுக்கல. பரவாயில்ல, குட்டி வணக்கம் வாங்கிட்டு இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷம். கமெண்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. இதே மாதிரி வந்து இன்னொன்று வீடியோ என்னென்ன வீடியோஸ் போடணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு நாங்க வந்து வீடியோஸ் போடுறோம். அது இல்லாம நான் என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்றதையும் எனக்கு வந்து தாய்மார்களே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.